ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி 8 நாட்களுக்கான பலனை கும்ப லக்னத்திற்கு பார்க்க இருக்கோம். மார்ச் 9ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களுக்கு. இப்போ மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன். அந்த புனர்பூசத்துக்கு அதிபதியான குரு 4ஆம் வீட்டில் இருக்கார். அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். 4ஆம் வீடு 5ஆம் வீடு குரு சந்திரன் பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை. இந்த குரு சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன், ஃபைனான்ஸு மற்றும் நமக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறது, இது மாதிரியான ஆதரவு தொழில்கள் அத்தனைக்குமே நல்லாயிருக்கும். அதாவது பண வரவு நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். நமக்கு குரு சந்திரனை போல் செயல்படுகிறது அப்படின்னா 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல தான் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. பட் உபநட்சத்திரம் புதனாக இருக்கிறது நமக்கு புதன் இப்போ 2ல் இருக்கார் இல்லையா, அதனால் பண வரவு நல்லாயிருக்கும். மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம். அதாவது 5ல் இருக்கிற சந்திரன் 6ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு. சனியினுடைய நட்சத்திரமாக இருக்குது. சனி நம்ம லக்னத்திலேயே குருவை போல செயல்படுகிறாரு. மற்றும் சனியினுடைய உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கிறபடினால இன்றைக்கும் பண வரவு சிறப்பாக இருக்கும். இப்போ காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனும் சனி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் நமக்கு ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்க்காமையும் எதிர்பார்த்தும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாகவும் நம்ம இருக்கக்கூடிய தொழில் சம்மந்தப்பட்ட வகையிலையும் நமக்கு பண வரவு இருக்கும். தொழிலும் நல்லா நடக்கும், வேலையிலையும் அங்கீகாரம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை மறுநாள் மார்ச் 11ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம். 6ஆம் வீட்டில் கடகராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. புதன் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கும் பண வரவு, தொழில் பலம், வேலை வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க்ஸு மற்றும் plumbing work, piping work, institution work இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக பண வரவு வரும். நமக்கு எதிர்பாராத பண வரவு நல்லா வரும். அதே போல் நம்முடைய ஸ்மார்ட் ஒர்க்கு, கம்ப்யூட்டர் லைனில் இருக்கவங்க, ஒரு டிசைனிங் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் இது சார்ந்தும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மக நட்சத்திரம். சிம்மராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம். கேது 8ஆம் வீட்டில் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசணும், படிக்கணும். 8ஆம் இடத்துல கேதுங்கிறது தேவையில்லாமல் நமக்கு மன உளைச்சலை கொடுக்கும்.
யார் என்ன பேசினாலும் அதில் ஏதோ ஒன்று ஒரு பகை சார்ந்த நடவடிக்கைகள், பகை சார்ந்த பேச்சுக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோத போக்கை வளர்த்துரும். அது வேறு சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் கேது இருக்கார். அதனால் உறவுகள் வழியிலையும் பெற்றோர்கள் வழியிலையும் கணவன் மனைவி வகையிலையும் சொந்த பந்தத்தில் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நெருடல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருக்கு. சூரியன் நமக்கு 7ஆம் அதிபதி, சனி வந்து லக்னாதிபதி. இந்த ரெண்டு பேருமே சேர்ந்துருக்கிறாங்க. இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் 8ல் வேறு கேது இருக்கார். அதனால் வம்பு வழக்கு பேச்சுவார்த்தையில் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. சுக்கிரன் எங்கே இருக்கார்? 2ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனும் வந்து நமக்கு சனியை போல் பலன் தர்றாரு, ராகுவை போல் பலன் தர்றாரு. அதனால் இன்றைக்கும் எதிர்பாராத தன வரவுகள் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எந்த வித துறையில் இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் இன்றைக்கி பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். பேச்சுவார்த்தைகள்னால் வரக்கூடிய ஒரு ஆதாயம், தன ஆதாயம்னு எடுத்துக்கலாம். மார்ச் 14ஆம் தேதி உத்தர நட்சத்திரம் காலையில் 6:18க்கு சிம்மராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. மதியம் 12:55க்கு கன்னிராசிக்கு போகிறாரு. 12:55க்கு மேலே தான் சந்திரன் 8ல் போகிறதுனால அது சந்திராஷ்டமம் மாதிரி எடுத்துக்கணும். லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். அப்போ நம்ம அந்த டைமில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒரு புது முயற்சிகளை தவிர்த்துக்கணும். தேவையில்லாத ஒரு பிறரை நம்பி செய்கிறதோ அல்லது அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு புது விஷயத்தில் போய் தலையிடுறதோ ஒரு ரிஸ்க்கான விஷயத்தில் இன்றைக்கி இன்வால்வ் ஆகவே கூடாது. சந்திரன் வந்து நமக்கு 8ல் போனாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சூரியன் வந்து நமக்கு சனியோட சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம உழைப்புக்கேற்ற ஒரு திருப்தி கிடைக்கும் மனசுக்கு. சரி, நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நம்ம வேலை பார்த்தோன்ற ஒரு திருப்தி கிடைக்கும். மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 8:53க்கு அஸ்த நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகுது. இன்றைக்கும் உறவுகள் விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க. சளி பிடிக்கிறது, வயிற்று தொல்லை, ஜீரண உறுப்புகளில் தொல்லையாக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துக்கணும். நம்ம தாயார் வழியில் சில நெருடல்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள், அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட வகையில் ஏற்கனவே வாங்கின கடன் அதனுண்டான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டார்ச்சரும் டென்ஷனும் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் முடிஞ்ச அளவு பொறுமையாக போய்க்கணும். இன்றைக்கி வழிபாடு பார்த்திங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறது அம்பாள் வழிபாடு. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் நமக்கு 8ஆம் பாவம் சந்திரனாகவே 8ஆம் பாவ உபநட்சத்திரம் வந்திருந்தால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கடைசி நாள் மார்ச் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம் நண்பகல் 11:44க்கு தொடங்குது. இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 5ஆம் வீட்டில் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் நம்மளுடைய திறமைகள், நம்மளுடைய கலை திறமைகளாகட்டும், நம்மளுடைய பேச்சு திறமைகளாகட்டும், நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நம்ம சம்பாதிக்கிற அமைப்பை கொடுக்குது. அதன் மூலம் ஒரு புகழ் கிடைக்கிறது, வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழில்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, மற்றும் நமக்கு ஒரு மாதிரி போதனை இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது, அனைத்து விதமான மார்க்கெட்டிங், உற்பத்தி, இதுக்கு எல்லாமே இன்றைக்கி நன்மை தரும். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த 8 நாளில் 8 நட்சத்திரம் வருது. ஆனால் எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாது, எந்த நட்சத்திரம் நமக்கு பிரச்சனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுபோக தொழில் சார்ந்து பணம் கொடுக்கறது, வேலைக்கு அங்கீகாரம் கொடுக்கறது என்ன நட்சத்திரங்கிறதும் நமக்கு நம்ம ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்தா நிச்சயமாக தெரிய வரும். அந்த மாதிரி கணித்து பார்த்த பிறகு நம்ம இந்த கோச்சாரத்தை இன்றைக்கி நமக்கு தொழில் நட்சத்திரம் ஓடுதா, அல்லது நமக்கு உறவுகள் சார்ந்த நட்சத்திரம் ஓடுதா, அல்லது ஏதாவது ஒரு தடைகளையோ வலி வேதனையோ தர நட்சத்திரம் ஓடுதான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகளை பிளான் பண்ணிட்டீங்கன்னா நம்மளே நம்மளுடைய ஈடுபாடுகளை தகுந்த மாதிரி நம்மளுடைய நிகழ்வுகளை நாம் சரி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.